இப்போ வர்றவங்க அத்தனை பேருமே நல்லவங்க தான் வருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது சாமி. ஏன்னா வர்றவங்கள நல்லவங்க பெரும்பாலும் இருந்தாலும் மற்ற குணங்களுடைய வரும். இப்போ அகத்தியர் சார் நம்ம கூடயே கூட்டு போயிடலாம், கட்டுக்கட்டி. ஏன்னா நீங்க சொன்னீங்க இல்லையா, கட்டுக்கட்டி கொண்டு போயிடலாம்னு சொல்லிட்டு தெய்வத்துக்கு கட்டுக்கட்டி கூட்டு போயிடலாம், இல்ல லோகமுத்திரமாவை கூட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி யாரோ உங்கள்கிட்ட வந்திருக்காங்களா?
வடமொழியை சேர்ந்தவர் ஒருத்தர் ஒரு நாள் நட்பாகிறார். ஐயா உங்க வீட்டிலேயே வந்து நான் ஒரு பூஜை பண்ணலாமான்னு கேட்கிறாரு. அந்த வர வேண்டிய நாட்களுக்கு முன்னாடி எனக்கு ஒரு நாள் அகத்தியர் சொல்றார், அவன் வர்றது ஒரு தன் நல்ல நோக்கத்துல வரல, தாந்திரிகத்தின் மூலியமா அவங்கள ஒரு கலயத்தில் அடைத்து கொண்டு போயிடலாம் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணி, அதே மாதிரி மறுநாள் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கலயத்தோட வராங்க.
<laughs>
அதுல புண்ணிய நதிகளோட தீர்த்தம் இருக்கிறதா சொன்னாங்க. ஆனா என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அன்புக்கு தான் இறை சக்தியும் குருநாதரும் கட்டுப்பட்டிருப்பாங்க. கடைசியா என்ன ஆயிடுச்சுன்னா, இவர் இங்கேருந்து போனோன்னா அவருக்கு தொடர்ச்சியா அவருக்கு அழுத்தம். அவருடைய மனைவிக்கு வேலை போச்சு, அவரு குழந்தை படிக்க மாட்டேன்றான், அவர் மகள் வந்து
சுகமே சொல்லு சாமி.
சுகமே சூழ பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நாள் ஆச்சு, நானும் கூப்பிட்டு இருந்தேன், இந்த வந்துடுறேன் வந்துடுறேன்னு பையன் வேலைக்காக இங்க வந்தீங்க.
ம்.
முதல்ல அவருக்கு வாழ்த்து சொல்லிடுவோம். டிசிஎஸ்ல நம்ம அகத்தியர் வேலை வாங்கி கொடுத்துருக்காரு.
இறைவனோட கிருபை.
நிச்சயமா.
ஆமா
அடுத்து நீங்க சென்னைக்கு வரணுங்கிறது ரொம்ப நீண்ட நாள் ஆசையா இருக்கு.
ஆமா, தொடர்ச்சியா
முடிஞ்சா இறைவன் அருள் இருந்தாலும் குரு அருள் இருந்தாலும் நிச்சயமா அதை பண்ணுவோம் சார்.
இல்லை தொடர் பூஜைகள் ஒப்புக்கொண்ட விஷயங்கள் இருந்தனால வர முடியல.
ம்
இன்னொன்று அது அகத்தியரோட சித்தம், பார்க்க வைக்கிறதும் இல்லை பேச வைக்கிறதும் அவர் தானே.
ம் நிறைய பேர் மெயில் அனுப்பிச்சுட்டு இருக்காங்க சாமி. நான் நம்பர் அனுப்பிச்சிட்டு இருக்கேன்.
சரி சரி,
ஆனால் உங்களால் ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்க முடியல இல்லையா? அது என்ன காரணம்ன்றதை நம்ம உறவுகள் சொல்லிருங்க. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ஃபோன் பண்ண எடுக்க மாட்டோம், நம்ம சொல்ல மாட்டாருன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் உறவுகள்கிட்ட சொல்லிருங்க சாமி.
ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் இன்னொரு தடவை சொல்கிறேன்.
சொல்லிருங்க.
ஒரு ஒரு நாளைக்கு இரண்டு அல்லது மூன்று நபர்களுக்கு மேலே பார்க்கறது இல்லை, வரமாட்டாங்க, அவங்களும் வரமாட்டாங்க.
அவரும் வரமாட்டார் இல்லையா? ம்
ஏன்னா ஒரு பொருந்தி அந்த ஒரு நபருக்கு ஒரு அரை மணி நேரமாக செலவழிக்கிறோம்.
ம்
அதே மாதிரி வரவங்களுக்கு சங்கல்பம் பண்ணி அவங்கள தயாரிக்கிறோம். முதல்ல நீங்கள் வந்து இதை ஜோதிடமாக பார்க்காம என் karma வை எதிர்கொள்ள எனக்கு அகத்தியர் வழிகாட்டணும், குரு என்னோட வந்து என்னை கைப்பிடிச்சு என்னை வழி நடத்தணும்னு கேட்குற விஷயம். அதனால தான் இதை ஜீவநாடின்னு சொல்கிறோம். ஜீவன் உள்ள நாடி, உயிர் உள்ள நாடி.
உயிருள்ள நாடி, ம்
அந்த நாடியில எழுத்துக்கள் வந்து போகுதுங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, கணினிலாம் வளர்ந்துருக்கு.
ம்
சாட் ஜிபிடியில் இப்போ நம்ம பேசினோன்னா எழுத்துக்கள்ல அது பதில் சொல்லுது. நம்ம கேட்க கேட்க அது அப்படியே வாய்ஸ் நோட்டாக கேட்டால் கூட அது பதில் அதில் தோன்றுது. அந்த மாதிரி அந்த சுவடியில நம்ம கேட்குற விஷயங்களுக்கு அது அந்த காலத்து ஜி சாட் ஜிபிடின்னு கூட வச்சுக்கலாம்.
ம் ம்
நமக்கெல்லாம் முன்னுக்கு இருக்கக்கூடியவங்க தான் அப்படி வரக்கூடிய எழுத்துக்கள். இதுல போய் நம்ம திரும்ப என்னுடைய karma, என்னோட வேலை, நம்மளுடைய சூழல், கஷ்டத்தை தான் கேட்குறோம். இருந்தாலும் அவங்க அதுக்கு முன்னாடி நம்ம கர்மத்தை சுமக்க கத்துக்கோன்னு சொல்றாரு. சுமந்து எதிர்கொள் அப்படின்னு சொல்லி அதுல அதை தாண்டி நீ ஜெயிக்கணும். அந்த ஜாதகத்தினுடைய கர்ம பலன்களை சுமந்தோ அல்லது விடுத்து வெளியே வரத்துக்கோ வழிகாட்டுறாங்க.
நிச்சயம்.
அதனால இது தாமதம் ஆயிடுது. ஒரு நாடிங்கிறது முக்கால் மணி நேரம் ஆயிடுது. அதனுடைய எழுத்து சாராம்சம் பத்து நிமிஷம்னா கூட ஒரு முக்கால் மணி நேரம் ஒருத்தவங்களை தேவைப்படுது. அவங்கள பேசி அவங்கள கொண்டு வந்து உட்கார வச்சு அப்படின்னு புரியணும்.
ம். முதல்ல நம்ம சொல்றது அவங்களுக்கு புரியணும். இல்லைன்னா அவங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்கணும்.
ஆமா
ஏன்னா போன வட்டம் நான் கேட்டிருந்தப்ப எனக்கு பாட்டாவே பாடிட்டாரு, அது பின்னாடி பேசுவோம்.
ஆமா.
அதெல்லாம் கடந்து அவங்களுக்கு சொன்னா தானே புரியும் அது.
அதனால அந்த நாடிங்கிறது உள்ளுணர்வுகளோட பிரதிபலிப்புங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா.
என்னுடைய எண்ணங்கள் தான் அங்க அந்த டவர் பாயிண்ட்.
ம்.
என்னுடைய எண்ணங்களுக்கு அவர் பதில் சொல்றார். என்னுடைய மனதில் எழுப்பும் கேள்விகளை எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு அவசியம் கூட இல்லை. அந்த அளவுக்கு நம்ம உணர்வுல ஒன்றணும்.
நிச்சயமா.
அந்த ஒன்றத்துக்கு நேரம் கொஞ்சம் கொடுக்கணும் இல்லையா? டக்குன்னு வந்து உட்காருன்னா அந்த உள்ள உள்வாங்காது.
ம்.
அதனால அவங்கள அந்த உலகத்துக்கு இழுத்துட்டு போகணும்னு முயற்சி பண்றோம்.
ம்.
அதனால தாமதம் ஆகுது. இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, மாதத்துல ஒரு ஏழு எட்டு நாள் அஷ்டமி நவமி அவர் வராத நாட்கள்னு சிலது இருக்கு, அதை தவிர்த்துடுறாரு. அது போக ஒரு இருபது நாள் தான். அந்த இருபது நாள்ல ஒரு ரெண்டு மூணு நாள் பூஜை அல்லது எங்களை தயாரிச்சுக்கிறதுக்கு நாள்.
ம்.
நாங்க பல பேரை சந்திச்சோம்னா திரும்ப எங்களை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு இங்க போன்றுவார்.
ஆ, இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போன்னு சொல்லிடுறாரு.
இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ, என்னுடைய சுமையை கொஞ்சம் குறைச்சிட்டு வான்றுவார்.
ம்.
இப்போ ஆமா, அது இதுக்கு என்னுடைய உடல் வயது இதெல்லாம் இருக்கு.
இதுக்கு நடுவுல உடம்புக்கு வேற அப்பப்ப இதாயிடும்.
இப்போ ஒரு பதினஞ்சு நாள், பதினஞ்சு நாள்னா ஒரு மாசத்துக்கு ஐம்பது அல்லது அறுபது பேர் தான். இந்த ஐம்பது பேருக்குள்ள அவங்க வரணும். அதனால அந்த காலதாமதம்ங்கிறது தவிர்க்க முடியல.
நிச்சயமா.
ஆனா இதுலயும் நாங்க முன்னுரிமை என்ன கொடுக்குறோம்னா, ஏதாவது உடல் முடியல, ஒரு ஆஸ்பத்திரியில இருக்காங்க, ஒரு வெகு விரைவா ஒரு பதில் தேவைப்படக்கூடிய சூழல் அப்படின்னா அதுக்கு அவர்கிட்ட முன்னுரிமையா கேட்டு வாங்கி எடுத்து கொடுக்குறோம்.
ம்.
மற்றபடி கொஞ்சம் பொறுமையா அணுகி பொறுமையா வந்தாங்கன்னா நிறைய அவர்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். இன்னொன்னு, இந்த நாடிங்கிறத நாங்க எப்படி எதிர்பார்க்குறோம்னா, அவங்க மீண்டும் மீண்டும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம்.
ம். ம்.
அவங்கள ஒரு கிளையண்டாவோ அவங்களுடைய ஒரு வாடிக்கையாளரோ பார்க்கல, அவங்க பயிற்சியா எடுத்துக்கணும். அது இதுலேருந்து வந்து அகத்தியர் எப்படி நமக்கு வசமாக்கிக்கலாம், இதை பத்தி பின்னாடியும் பேச வேண்டி இருக்கு, நிறைய பேசணும்.
நிச்சயமா நிறைய பேசுவோம் சார்.
வசமாக்கிக்கிறது, வசமாக்கிறதுன்னா நம்ம அன்பு மூலியமா அவரை கட்டுக்கொண்டு அவரை நம்மளுக்குள்ள கொண்டு வரணும். அந்த அன்பால் கட்டி அவர் நம்ம வீட்டுக்கு கொண்டு போயிடணும். எனக்கே என் மனதிலேயே அவர் பதில் சொல்லணும். இதுக்கு இன்னொரு மூன்றாவது நபர் தேவைப்படக்கூடாது.
ஓ, அந்த மாதிரி போயிடணுன்றீங்க.
அந்த அளவுக்கு அவங்க பயிற்சி எடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரு karma வை தாண்டி எப்படிலாம் கேட்டா அவர் உனக்கு சொல்லுவாருன்னு சொல்றோம்.
அருமை, அருமை.
இது ஒரு ஒரு நாளும் அழுக்காம வரவங்களுக்கு சொல்லி கொடுத்துதான் சொல்றோம்.
நிச்சயமா.
அவங்கள எத்தனை பேருக்கு அது எட்டுதுங்கிறது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட பிராப்தம்.
பிராப்தம் தானே. நிச்சயமா சார், நிச்சயமா.
அதனால அப்படிதான் ஆயிடுது.
ம்.
அதனால பல நேரங்கள்ல எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, அற்புதங்கள் எனக்கும் நடக்காத, அது மனித ஆசை. ஒரு விஷயத்தை நான் சொன்னோன்னா என்னுடைய கடன் ஒரு அபூர்வமா வந்தேன் அடைபட்டதுன்னு சொல்லிட்டோம்னா எனக்கும் கடன் அடையாதா, கடன் வாங்காதவனே கிடையாது, நூத்துக்கணக்கான பேர் கடன் அடையாதான்னு வந்து நிக்கிறாங்க.
ம்.
வேலை கிடைக்காம தடுமாறுறாங்கன்னா வேலை கிடைக்காதா அப்படின்னு வராங்க. குழந்தை இல்லைன்னா குழந்தை உடனே எனக்கு பிற குழந்தை பாக்கியத்துக்கு வழிகாட்ட மாட்டாரு. ஆசையை நான் தப்பு சொல்லலை, ஆனா அந்த ஆயிரத்துல இருந்து நூத்துக்குள்ள வரணும், நூத்துல இருந்து பத்துக்குள்ள வரணும்.
ம். ம்.
அதுக்கு அவங்கவுங்களோட உணர்வுகள் மூலியமா தான் அதை பிடிக்க முடியும். பிடிச்சிட்டாங்கன்னா அது அந்த காரிய சித்தி அவங்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா சார்.
குலதெய்வ வழிபாடும் பிதர்கள் வழிபாடு இந்த மாதம், அதனால அதை சொல்லிடுறேன்.
ம்.
ஆடி மாதம் நம்ம தவிர்த்து விட்டு மறந்து போன அந்த பிதிர் வழிபாடுகளை சரி செய்யதான் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாலையபட்ச அமாவாசை எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த நாட்கள்லயாவது நம்ம பெரியவங்களை இந்த பிதிர் சாபம், கலத்திர சாபங்களை நீக்கிக்க நம்ம முயற்சி பண்ணணும். நம்ம ஓட்ட பாத்திரத்துல எதையும் வாங்க முடியாது இல்லையா? அந்த ஓட்ட பாத்திரமா இல்லாம என்னுடைய வீக்னஸ், என்னுடைய சுயமா கர்மத்துல இருக்கக்கூடிய குறைபாடுகளை களையணும்னா முதல்ல குலதெய்வம் ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ம்.
குலதெய்வம் உங்களுக்கு துணை நிற்கணும். உங்க பெரியவங்க உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்.
நம் முன்னோர்கள்.
ஆமா, இறந்து போன என்னுடைய முன்னோர்கள் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்.
ம். இல்ல இப்படி சொல்லிடுவோம் சாமி. ஆத்மாவா இருக்கிற முன்னோர்கள் நம்மள ஆசீர்வாதம் பண்ணணும். அவங்க ஏன் இறந்து போயிட்டாங்கன்னு நினைக்கணும்.
ஆமா,
ஆத்மாவா இருக்கவங்க நமக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்.
ஆசீர்வாதம் பண்ணணும்.
ம்.
அப்ப அதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கிட்டாதான் வாழ்க்கை அவங்களுக்கு கொடுக்கிற விஷயத்த அவங்க எடுத்துக்கலாம்.
ம்.
இல்லைன்னா அது ஓட்ட பாத்திரத்துல சேர்த்த மாதிரி தான் ஆயிடும். அதுக்கு தான் நம்ம அதெல்லாம் சொல்றோம். பொதுப்படையான நாடிகள் இருக்கு. திடீர்னு என்ன சொல்லுவாருன்னா, போ ஒரு உலகத்துக்கு ஒரு சிக்கல் இருக்கு, இல்லை ஊருக்கு ஒரு சிக்கல் இருக்கு, இங்க போன்றுவாரு. அப்படியான காலகட்டங்களும் நாங்கள் மூணு நாலு நாள் வெளியில போற மாதிரி ஆயிடுது. இப்படி இதுக்கு நடுவுல தான் பார்க்க வேண்டியிருக்கு.
இப்ப நடுவுல அவங்க கால் பண்ணி எடுக்க முடியாது. எல்லா கால்ஸும் நம்ம எடுக்க முடியாது. ஏன்னா தொடர்ந்து கால் வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்ப சொல்லிட்டு அவங்க பார்த்து ரிப்ளை பண்ணிக்குவீங்களா சார்?
கண்டிப்பா கண்டிப்பா அதுதான் ரொம்ப நல்லதும் கூட.
ம்.
மெசேஜ் பண்ணவங்களும் மிஸ்டு கால் இருந்தாலே நான் திருப்பி கூப்பிட்டுடுவேன்.
ம். ஆமா.
இது நான் திரும்ப இந்த உங்க சேனல் மூலியமா அதை சொல்றேன். என்ன காரணம்னு கேட்டா, அது ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் வேணுமான்ற போனா கூட இருக்கும்.
ம்.
ஆனால் எல்லாருக்குமே எதுக்காக அழைச்சிங்கன்னு கேட்டு அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு தான் இருக்கும். அதனால அவங்க தொடர்பு கொண்டுட்டாலே அது என்னுடைய கவனத்துக்கு வந்துடும். அதனால கண்டிப்பா, ஏன்னா அவங்க என்ன பார்க்க வரல, அகத்தியர்ட்டேருந்து நான் பதில் வாங்கி கொடுப்பேன்ட்டு வராங்க. இந்த பதில் வாங்கி கொடுக்குற இடத்துல தான் நான் இருக்கேன்.
ஆமா, ஆமா. நம்ம ஒரு மீடியேட்டர் தானே சாமி.
அதனால கண்டிப்பா, ஆமா, அதனால கண்டிப்பா எல்லாருக்குமே வாங்கி கொடுக்கணுங்கிறது ஆசை.
ஆமா.
எதிர்காலத்துல இன்னும் ஒரு அதிகமான பேர்களுக்கு சொல்லணும். இன்னும் இந்த மாதிரியான நாடிகள் இருக்கு, அதெல்லாம் வெளிப்படணும்.
ம்.
பல்வேறு நபர்கள் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கும் இங்க போலாம் அங்க போலான்னு வாய்ப்புகள் கிடைக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
இப்போதைக்கு ஆலையில்லா ஊருக்கு இருப்பு பூசக்கரன் நான் ஓடிட்டு இருக்குன்னு வேணா சொல்லலாம்.
இல்ல, இல்ல, இல்ல சாமி. அது எல்லாமே நம்ம குரு அகத்தியரோட புண்ணியம் தான்.
அதனால
நம்மளுக்கு கொடுத்த ஒரு பாக்கியம் தான் அது. புண்ணியம் கூட சொல்லக்கூடாது, நம்ம கொடுத்த ஒரு பாக்கியம் தான் அது.
ஆமா, ஏன்னா பல நேரங்கள்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இங்க இந்த பரிகாரம் அப்படிங்கிற சப்ஜெக்ட் நான் ரெண்டாம் தடவையும் சொல்லிடுறேன்.
ம்.
பரிகாரம்ங்கிறது எப்படின்னா ஒரு தற்காலிக தேர்வு. பரிகாரங்கள் இல்லைன்னு சொல்லலை, பட் பரிகாரம்ங்கிறது ஒரு இமீடியட் ரெமெடி ஆறுது. ஒரு ஒரு உடனடியாக எனக்கு ஏதாவது ஒரு தேர்வு வேணும்னு நினைக்கிறோம் இல்லை, அதுக்கு தான். ஆனால் நிரந்தர தேர்வுங்கிறது அந்த பிரச்சனையோட வேர் அடிக்காலை கண்டுபிடிச்சு அந்த வேருக்கான காரணத்தை நம்ம எடுத்துட்டோம்னா அந்த வினை நம்ம விட்டு போயிடும்.
ம். ம்.
அதுதான் இங்க வினை தீர்க்க பயிற்சி, வினை தீர்க்க அவங்க அந்த கர்மாவை சுமக்க சொல்லி கொடுக்குறோம். அதனால இதை வந்து கொஞ்சம் அந்த புரிதலோட வந்துட்டாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
சூப்பர். இப்ப பார்க்குற உறவுகள் அந்த புரிதல் வந்துடும்.
ஆனா வருது வருது ஓரளவுக்கு பார்த்தவங்க அவங்களுக்கு சேர்ந்தவங்கள்ட்ட சொல்றாங்க.
ம்.
ஒரு சில பேருக்கு புரியல, ஏன்னா வேகமான உலகம், எல்லாமே சாப்பாடு கூட பொட்டலம் கட்டி வீட்டுக்கு வருதான்னு நான் நிறைய நேரம் கிண்டல் கூட அடிக்கிறது. ஸ்விக்கியில் அடுத்தது ஊட்டி விட சொல்லி ஆளு கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
பிரிச்சு சாப்பிடக்கூட முடியாது, நான் அப்படியே வேலை பார்த்துட்டு இருக்கேன், நீ ஊட்டி விட்டு போன்னு சொல்லுவாங்க போல போயிட்டு இருக்கு உலகம்.
இல்ல உண்மை அதான் சாமி. இப்ப பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுனா கூட வெளியில போய் எடுக்க வேண்டியது இல்லையா?
ம்
ஆப்ல கொடுத்து அவங்களே பிரிண்ட் அவுட் எடுத்து வந்துடுறாங்களா? இது பெரிய கொடுமையா இருக்கு.
ஆமா, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு உலகம். அதனால அந்த உலகத்துல நாம வந்து சிலதெல்லாம் நாம, அதாவது வலி, துக்கம், அழுத்தம், என்னுடைய பசி, என்னுடைய கர்மாங்கிறது அவங்கவுங்க தான் அனுபவிக்கணும். இதை வேற ஒருத்தர் வாங்கிக்க, மனைவி இந்த கணவன் வாங்க முடியாது, கணவன் இந்த மனைவி வாங்கிக்க முடியாது. சுமக்க கத்துக்கோன்றோம், சுமக்க கத்துக்கிட்டாலே சும இல்லை, அவ்வளவுதான்.
நிச்சயமா, நிச்சயமா.
அதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். இன்னொன்னு, சில பூஜை பொருட்கள் வாங்கிட்டு வான்னா சில பேர் அதை நான் கட்டாயப்படுத்தல, கட்டாயமே யாரையும் நாங்கள் பணமும் சரி பொருட்களும் சரி கட்டாயமே படுத்துறது இல்லை.
ம்.
ஆனா சில இன்சூரன்ஸ் மாதிரி அதை சொல்றோம். சிலதை முன்கொண்டே நீ எடுத்துட்டு வந்துட்டேன்னா அது உனக்கு பின்னாடி பெரும் செலவுகளை வைக்காது அப்படிங்கிறதுக்கு சொல்றோம்.
ம்.
இப்போ உங்களுக்கு மாந்திரீகத்துல பார்த்திருப்பீங்க, கட்டு போட்டுட்டு உட்காருவாங்க.
ம்.
அவன் அந்த செய்யக்கூடிய நபர் தன்னை சுத்தி கட்டு வச்சுப்பார், தன்னை பாதிக்க கூடாது.
ம்.
அந்த மாதிரி இந்த கர்மாவை எதிர்கொள்ள உனக்கு சில பலங்களை கூட்டிக்கோன்னு சில பொருட்கள், அது வந்து நம்ம பிரதிபலன் பாராம கொடுத்தாதான் அது தர்மமா போகும். பிரதிபலத்தோட கொடுத்தா அது தானமா போயிடும்.
ம்.
அதனால இதெல்லாம் சொல்றோம். ஆனாலும் சில பேர்கிட்ட அந்த அதிகமா செலவாகுது அப்படின்னு நினைக்கிறேன். நாங்க திரும்ப சொல்ற கட்டாயம்லாம் இல்லை.
ம்.
காசே இல்லைன்னா அவனுக்கு அப்போ அந்த karma தீராதா அப்படின்னா கண்டிப்பா உண்டு.
நிச்சயமா. ம்.
அவன்கிட்ட உணர்வுல இருக்கு, ஐயா என்கிட்ட பணம் இல்லை, நான் மனசு நிறைய என்கிட்ட செய்யணுங்கிற எண்ணம் இருக்கு அப்படிங்கும் போதே இறைவனும் குருநாதனும் இறங்கி வந்து செய்திடுறாங்க.
ம்.
பணம் இருந்து நான் அந்த பணத்தை செலவழிக்க இல்லாம கருமித்தனம் பண்றாம, மனம் இல்லை கருமித்தனம் பண்றவங்களுக்கு தான் அது பிரச்சனைகளை உருவாக்குமே தவிர, அதனால பணம் இல்லாது செய்யறவங்களை பத்தி ஒரு சங்கடம் இல்லைங்க.
மனம் இல்லை. பணம் இருந்தும் செலவழிக்க மனம் இல்லைன்னா இந்த பிரச்சனை வரும். நிச்சயம்.
பணம் இருந்து மனம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு தான் அது நம்ம சொல்றோம்.
ஆ.
ஏன்னா அது ஒரு பெரிய செலவை நீங்க ஒரு சிறிய தொகை மூலியமா எதிர்கொள்ளலாங்கிற மாதிரி தான்.
நிச்சயம்.
மருத்துவத்துக்கு இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருந்தா அந்த மருத்துவ இன்சூரன்ஸ் கார்டை கொடுத்து நம்ம செலவழிச்சுக்கிறோம் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி எதிர்கொண்டு வரக்கூடிய வினையை முன்னாடியே நம்ம செய்யக்கூடிய தர்மம்.
ம்.
ஏன்னா அகத்தியர் சொல்றாரு, கர்மத்தின் வழிதனை தர்மத்தின் வழி சென்று எதிர்கொள்ளலான்றாரு.
ம்.
அப்ப தர்மத்தின் வழியில போனாதான் கர்மாவே நம்ம சுமக்க முடியுங்கிறதுனால தர்மங்களை செய்து வைத்துக்கோன்னு சொல்றோம்.
அது இங்க செய்தாலும் சரி, எங்க செய்தாலும் சரி, அவங்க செய்தாங்கன்னா அவங்களுக்கு அது பலனளிக்கும்.
நிச்சயமா நிச்சயமா நம்ம உறவுகள் நிச்சயமா புரிஞ்சுப்பாங்க.
அதை புரிஞ்சுக்கணும் அவங்கள தான்.
எல்லா விஷயம் புரிஞ்சுட்டு வந்து அடுத்தவங்ககிட்ட பார்ப்பாங்க சாமி.
சரி,
இப்போ வர்றவங்க அத்தனை பேருமே நல்லவங்க தான் வருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது சாமி. ஏன்னா வர்றவங்கள நல்லவங்க பெரும்பாலும் இருந்தாலும் மற்ற குணங்களுடைய வரும். இப்போ அகத்தியர் நம்ம கூடயே கூட்டு போயிடலாம், கட்டுக்கட்டி. ஏன்னா நீங்க சொன்னீங்க இல்லையா, கட்டுக்கட்டி கொண்டு போயிடலாம்னு சொல்லிட்டு தெய்வத்தை கட்டுக்கட்டி கூட்டு போயிடலாம், இல்லை லோகமுத்திரமாவை கூட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி யாரோ உங்கள்கிட்ட வந்திருக்காங்களா சாமி?
நிறைய பேர் இப்போ சர்வசாதாரணமா வரக்கூடிய காலிலே என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன மந்திரம் ஜபித்தா எனக்கு அகத்தியர் காட்சி கொடுப்பார், இல்லை எவ்வளோ ஜபித்தா காட்சி கொடுப்பார், அல்லது என்ன பூஜைகள் முறை மூலியமா அவரை எட்ட முடியும், நீங்க எப்படி அவரை பிடிச்சிக்கிங்க, எப்படி அவர் உங்ககிட்ட கட்டுப்பட்டு இருக்கார்.
ம் ம் ம்
முதல்ல அன்புக்கு தான் இறை சக்தியும் குருநாதரும் கட்டுப்பட்டிருப்பார். இவங்க பெரியவங்க எல்லாருமே மகான்கள், ரிஷிகள் எல்லாருமே நம்மளுடைய அன்பை தான் எதிர்பார்க்கிறாங்களே தவிர, அதாவது மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்ங்கிறார்.
செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. ம்
அவர்கிட்டே போய் மந்திரத்தை ஜபிச்சாதான் வருவார்னு அவர் சொல்லலை. இப்போ மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னு சொல்றாருன்னா என்ன அர்த்தம்னா, உன்னுடைய உணர்வுகள் எண்ணங்கள் சுத்தமா இருந்தா, உன்னுடைய வாழ்க்கை சுத்தமா இருந்தா, உன்னுடைய தீர்மானம் சுத்தமா இருந்தா அந்த இடத்துக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதனுடைய பொருளை புரியாம தான் நம்ம மந்திரம் ஜபிச்சார் அவர். இது எளியோருக்கு மட்டும் இல்லை, புரிஞ்சவங்களே சில நேரம் அப்படி ஆயிடுறாங்க.
ம்
என்ன மாதிரி என் இப்ப என்னுடைய அகத்திய சகோதரர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா, நாடி படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நாடி படிக்கக்கூடியவங்க, அகத்தியரை உபாசனை பண்ணக்கூடியவங்க, அகத்தியர் வழிபாடுகளை பண்ணக்கூடியவங்க, எனக்கும் முந்தி பல காலமா செய்து கொண்டு இருக்கிறவங்களா இருக்காங்க. அப்படி ஒரு வேற்று மொழி, வேற்று தேசத்தை, வேற்று தேசம்னு சொன்னா வடமொழி, வடமொழியை சேர்ந்தவர் ஒருத்தர். அவர் அப்படிதான் ஒரு நாள் நட்பாகிறார். அகத்தியரை பத்திலாம் நீங்க முகநூலில் எழுதிட்டு இருக்கீங்க, அதனால பார்த்தேன் அப்படின்றார். ஒரு நண்பர் மூலியமா பழக்கமாகறார். அவருடைய ஆற்றலும் அவருடைய சொல்களும் அவருடைய பிரசங்கங்களும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தீட்சண்யம். அவர்கிட்ட நம்ம கத்துக்க வேண்டியது நிறையா இருக்கு. அப்போ என்ன பண்றாருன்னா, ஒரு நாளைக்கு திடீர்னு வந்து, ஐயா உங்க வீட்டிலேயே வந்து நான் ஒரு பூஜை பண்ணலாமான்னு கேட்கிறாரு. ரொம்ப உயர்நிலையில நம்ம நினைச்சோம்னா தாராளமா வாங்க அப்படின்னு சொல்லிடுறோம்.
ம் நம்ம அதான சொல்லுவோம், அவர் நம்மளுக்கு மூத்தவர் நிறைய வாக்கு சொல்றாங்கிறப்ப.
ஆமா, ஆஹ் அவர் எனக்கு பெரியவர், எங்க வீட்டுக்கு வரதே நான் எனக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியமா நினைச்சு வாங்கன்ற ஒரு தேதியை குறிப்பிட்டு அந்த தேதியில வாங்கன்னு சொல்லி உறுதி பண்ணின பிறகு அந்த வரவேண்டிய நாட்களுக்கு முன்னாடி எனக்கு ஒரு நாள் அகத்தியர் சொல்றார், அவன் வர்றது ஒரு தன் நல்ல நோக்கத்துல வரல, இங்க வந்து லோபாமுத்ரா அம்மாவே அவன் பலமுறை கூப்பிட்டும் அவனுக்கு வசியப்படலை.
ம்
அவன் என்ன கேட்டபோது நான் என்ன சொன்னேன்னா, திரு அண்ணாமலையில அவனுக்கு காட்சி கொடுப்பேன்னு சொல்லியிருந்தேன், அங்கேயும் அவன் அதை இழந்துட்டான்.
எப்படி எப்படி வளர்ந்தாரு?
திருவண்ணாமலையில வந்து கிரிவலப்பாதையில ஒரு சில அன்னதானங்கள், சில பொருட்களை தானம் கொடுத்துட்டே வா, அதுல ஒருவனா நானும் லோபாமுத்ராவும் உனக்கு வருவோம், அந்த உணர்வுல என்னை பிடிச்சிடலாம், நீ பார்த்தலாம், அப்ப லோபாவை உன்னுடைய பார்வைக்கு கொண்டு வந்தெல்லாம் நீ நேரா பார்த்ததா இருக்கும்னாரு.
ம்
ஆனா அங்க விதி விளையாடிச்சு. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அதை சுத்தி வரும்போது இவருடைய உதவியாளர் முன்னாடி போக, இவர் ஒரு வேற ஒருத்தர் இவர்கிட்ட நின்று பேச ஆரம்பிச்ச ஒரு நொடியில உதவியாளர் கொஞ்சம் முன்னாடி போயிட்டார். இவர் வேகமா திரும்ப போய் இருங்க, நான் முக்கியமான விஷயமா போயிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது, எங்க உங்க கையில இருந்த அந்த சாப்பாட்டு பொட்டலம் கொடுக்க சொன்னேனே, இப்பதான் ரெண்டு பேரும் வந்து வாங்கிட்டு வந்தோம், நான் பார்க்கணும்னு சொல்லி சொன்னேனப்பா, நீ பார்த்தியான்னு. பார்த்தேன், அவங்க அவ்வளோ ஒரு தோற்றத்துல வலுவா இல்லை, பார்க்க ஒரு சுவாரஸ்யமா இல்லை.
ஹஸ்பண்ட் ஒய்ஃபா வாங்கிட்டு போனவங்க?
ஆமா ஆமா, அவங்க பார்த்தா ரொம்ப வயதானவர்களாகவும் துர்நாற்றம் வீசக்கூடியவங்களாகவும் ஒரு நல்ல நிலைமையில இல்லாதவங்களாகவும் இருந்தது.
ஆ.
குடுன்னு கையை நீட்டினாங்க. நான் ஒரு லஜ்ஜை, அதாவது அருவருப்பா பார்த்துட்டு அவங்கள கீழே பொட்டத்தை வச்சு தரையில வச்சு எடுத்துக்கோன்னு அவங்க எடுத்துக்கிட்டு ஒரு நொடி சிரிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இவருக்கு தூக்கி வாரி போட்டு அங்க இழந்துட்டோங்கிறத திரும்ப அகத்தியர்கிட்ட கேட்கிறார்.
ம்.
நான் இழந்துட்டேனே அப்படின்னு கேட்கிறாரு.
உங்களை பார்க்க முடியலையே.
அப்படின்னு அவரை திரும்ப அவர் கேட்கும்போது அகத்தியர் என்ன சொல்றாரு, நான் முயற்சி பண்ணினாலும் நீ பல முறை என்ன கூப்பிட்டிருக்கியே தவிர தம்பதியா எங்களை அழ வந்து அழைச்சி எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணியான்னு கேட்டதில்லை இல்லையா. உணர்வு, இப்ப இந்த உணர்வை பத்தி பேசிட்டு இருந்தோம் இல்லையா, உணர்வு பூர்வமா உன்னோட எண்ணம் தோணணும்.
ம் ம்
ஒருத்தர் சொல்லி கொடுத்து நீ கூப்பிடுறது இல்லை, உனக்கு தன்னால தோணணும். நீங்க தம்பதியா எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி கூப்பிட்டேன்னா நான் வருவேன், அவளும் வருவோன்னு சொல்ல, அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்ல அவர் எங்களுடைய இல்லத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லவும் அவர் இங்க வந்தா பார்க்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சாரு.
அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தோட தான் ஆரம்பிச்சிருக்காரு. ஆ.
ஆனா கூட இருந்த ஒரு நபர் என்ன பண்ணிருக்காருன்னா, ஐயா நாம வந்து தாந்திரிகம் கத்தவங்க இல்லையா, அந்த தாந்திரிகத்தின் மூலியமா அவங்கள ஒரு கலயத்தில் அடைத்து கொண்டு போயிடலாம் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணி அவங்க முயற்சி பண்ணாங்க.
ம். <laughs>
ஆனா அது எனக்கு தெரியாது.
ம்.
ஆனா இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முதல் நாள் இரவு எனக்கு அகத்தியர் சொல்றார், நாளை அவன் வரவன் தீய நோக்கத்தோட வரான், இந்த மாதிரி ஒரு கலயத்துல வந்து அவளை அடைச்சிட்டு போயிடலாம்னு பார்க்கணும். நீரோட ஆதாரமே அவதான், அவளை போய் ஒரு நீர்ல வச்சு அடைச்சிட்டு போயிடலான்னு வரான் அப்படின்னு சொல்லும்போது இயல்பா மனிதர்கள் எனக்கு பயம் வருது, அப்ப போயிடுவாங்களா அப்படின்னு நான் கேட்க அவர் சிரிச்சாரு. நான் கீழே இறங்கி வந்து அப்படின்ட்டாரு.
பொறுத்து பாரு அப்படின்ட்டாங்க.
என் மனைவிட்ட சொல்றேன், ரெண்டு பேரும் போய் நமஸ்காரம் பண்ணினோம். பண்ணிட்டு எது முடிவு பண்ணினாலும் அது உங்களுடைய தீர்மானம், வந்தது நீங்க உங்களுடைய விருப்பத்தில் தான் வந்தீங்க, எது நடக்கணுமோ அது நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, உங்க கண் பார்வையில் நடக்குது, உங்க பொறுப்பு. அதுதான் இறைவன்ட்ட பூர்ண சரணாகதிங்கிறது, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
இறைவன் குருநாதரை நீ இருக்கணுமோ இல்லையோ, எது செய்யறியோ அது உன்னுடைய தீர்மானம்னு விட்டுட்டோம்னா அவர் நம்ம கூட இருப்பாருங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம்.
ம். ம்.
அதே மாதிரி மறுநாள் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கலையத்தோட வராங்க. அதுல புண்ணிய நதிகளோட தீர்த்தம் இருக்கிறதா சொன்னாங்க. ஆனா என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா அவங்களால அதை செயல்படுத்த முடியல.
ஏன் உள்ள வந்திருப்பார்ல, பூஜை கேட்டிருப்பார்ல?
பூஜையெல்லாம் வந்தாரு அவர். பூஜை அப்புறம் திடீர்னு என்ன பண்ணிட்டார், நீங்களே பண்ணுங்கன்ட்டார்.
ஓ, அவர் பண்ணல.
பண்ணல.
ம்.
புறப்படும் போதும் போது என்று சொல்றார், என்னுடைய எண்ணம் மாறிடுச்சு, எனக்கு அது நடக்கலை, ஆனா இங்க வந்த பிறகுதான் எனக்கு தெரியுது அந்த சாநித்தியம், அந்த அன்பால தான் அவங்கள கட்ட முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் எப்பெல்லாம் பார்க்கணும்னு தோணுமோ நான் இங்க வரேன், ஆனா நான் அந்த முயற்சியை பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம், அப்படின்னு உணர்ந்துட்டாரு. இப்ப இவர் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாரு? நம்ம சோடி முன்னாடி
அவரு ஒரு சாதாரண ஒரு சிறு ஒரு அன்னன்னைக்கு ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு வேலையில தான் இருந்தார்.
தொழில் தான் பார்த்துட்டு இருந்தாரு.
ஒரு பெரிய ஒரு வசதி கிடையாது. ஆனா அவர் மனைவி ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பணத்தை வச்சுதான் அவங்க வாழ்க்கை நடத்திருந்தாங்க.
ம்.
இவருக்கு அந்த அகத்தியரோட கிருபை இருந்ததுனால பல பேர் அவர்கிட்ட வருவாங்க. அவரு அவங்களுக்கு வாக்கு பா பார்த்து சொல்லியிருக்காரு. கடைசியா என்ன ஆயிடுச்சுன்னா, இவர் இங்கேருந்து போனோடனே அவருக்கு தொடர்ச்சியா அவருக்கு அழுத்தம்.
ம்.
அவருடைய மனைவிக்கு வேலை போச்சு, அவர் குழந்தை படிக்க மாட்டேன்றான், அவர் மகள் வந்து வீட்டில் வந்து நான் காலேஜுக்கு போனால் ஃபெயில் ஆயிடுவேன் அப்படின்னு பரீட்சையை பற்றின ஒரு பயம் வந்துடுச்சுங்கிறா. எனக்கு ஃபோன் பண்ணி அவர், நான் பலருக்கு சொல்லியிருந்தாலும் என்னுடைய குடும்ப பிரச்சனை இதை நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க, நான் தவறு பண்ணிட்டேன் அங்கே கேளுங்கன்னு. அங்கே ஒரு அகத்தியர், ஆமாம் லோபா, நான் கோபத்தை கட்டுப்படுத்த இல்லைன்னு சொன்னால் கூட சரி அவன் உணர்ந்துட்டான்னு சொன்னா லோபா கோபம் என்ன அடக்கிற அடைச்சிட்டு போற அளவுக்கு அவன் வந்துட்டானா அப்படிங்கிறதுனுடைய அந்த எதிர்வினை இருக்கத்தானே இருக்கும். அதனால இதெல்லாம் சில மாறுதல்களை பண்ணி சில காரியங்களை செய்ய சொல்லி அவங்களுக்கு வழிகாட்டுதல் கொடுத்தாங்க சுவடியில. அதை செய்தால் அவங்களுடைய பிரச்சனை தீரும்ன பிறகு அவங்க அந்த பிரச்சனையும் தீர்ந்தது. அதுக்கப்புறம் அவங்க மனைவிக்கு மீண்டும் வேற ஒரு வேலை கிடைச்சது. அந்த பையன் படிப்பை தொடர ஆரம்பிச்சிட்டான். அந்த பொண்ணு பரீட்சை எழுதி நல்லபடியாக பாஸ் பண்ணி இப்போ வேலையில இருக்கா. இது புரியாதவங்களுக்கு தான் இந்த மாதிரி சம்சயம் வரும், அகத்தியர் எப்படி கொண்டு. புரிந்தவர்கள் கூட சில நேரங்களில் நம்ம புத்தி மாறாட்டம் எனக்கு கூட வந்திருக்கு. என்னுடைய மனைவிக்கு